சென்செக்ஸ் ரெண்டுமே இருந்திருக்கு சென்செக்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட் சார் ஒரு வந்துருச்சா காலையோட அதிகம் அப்படி சொல்ல முடியாது நான் முதல்ல முதலிருந்தே சொல்லிட்டு இருக்கேன் இருபத்தி ஆறாயிரத்துக்கு கீழே வந்தது அந்த இருபத்தி ஆறாயிரத்துக்கு மேல உள்ள உச்சத்தை தொட்டு இறங்கிய பிறகு இருபத்தி மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கிட்ட ஐநூறு கிட்ட வந்தது இப்ப அந்த திரும்ப எழுப்பி ஒரு வாரங்களுக்கு முன்பு கூட இந்த இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு வந்தது நம்ம பார்த்தோம் ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்ல ஒரு இட் இஸ் ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட் புல்லிஷ்னஸும் கிடையாது பேரிஷ்னஸும் கிடையாது இட் இஸ் ரேஞ்ச் மார்க்கெட் பட் வின் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அது கட் பண்ணுச்சுன்னா அடுத்து டொண்ட்டி ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ங்கிற ஒரு சின்ன ரெசிஸ்டன்ஸ் இருக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வந்து மேஜர் ரெசிஸ்டன்ஸ் ஸோ இதுக்குள்ள இருக்க வரைக்கும் இது ரேஞ்ச் பவுண்ட் தான் அந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ள இந்த ஏற்ற இறக்கங்கிறது அன்றாட செய்திகளின் அடிப்படையில் அல்லது டிமாண்ட் சப்ளை அடிப்படையில் இது நடக்கும் அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கிறதா பாக்குறேன் இது ஒரு புல் பேக் ராலி அப்படிதான் இறங்குனதினுடைய அந்த வேகத்துல ஒரு ஏரி இருக்கு அப்படித்தான் நான் பாக்குறேன் ஓகே ஏன்னா என்எஸ்சில குறிப்பாக அந்த நிஃப்டியில நாப்பத்தி ரெண்டு பங்குகள் அதிகமாயிருக்கு வெறும் ரெண்டு ரெண்டு தான் டிக்ளீன் ஆயிருக்கு ஆமா இருபத்தொன்பது பங்குகள் தான் அதிகமா இருக்கு ஒன்னே ஒன்னுதான் டிகளைனா இருக்கு சன்ஃபார்மா மட்டும்தான் சன் சன்ஃபார்மாவும் பிரிட்டானியாவும் நிப்டில வந்து குறைஞ்சிருக்கு பாக்கி நாற்பத்தி பங்குகளும் ஏறி இருக்கு கரெக்ட் ஆமாங்க சார் இப்போ ஒரு பார்டர் மார்க்கெட்ல பார்க்குறப்பையும் சரி அப்பர் சர்க்யூட் ஃபிஃப்டி டூ வீக் ஹை அட்வான்ஸ் எல்லாமே இன்க்ரீஸ் தானுங்க சார் ஆயிருக்கு வந்து நம்ம புல்லுன்னு நம்ம சொல்லிட முடியாது கரெக்ட்டுங்களா சார் நிச்சயமா ஒரு கிளியர் அதாவது இது பேர் மார்க்கெட் இல்லைங்கிறத நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன் அது வந்து கன்ஃபார்ம் ஆகல பட் இதை வந்து பழைய மாதிரி இருபத்தி தாண்டக்கூடிய அளவுக்கு ஒரு வேகம் வந்துருச்சுன்னு சொல்ல முடியாது அதாவது நெகட்டிவ் ட்ரெண்டுங்கிற மாறி இருக்குங்கறத மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும் நீங்க சொன்ன மாதிரி இப்போ அட்வான்ஸ் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு பங்குகளுக்கு மேலே டிக்ளைன் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பம் பங்கு தான் பிஎஸ்சியில அதே மாதிரி அப்பர் சர்யூட் முன்னூத்தி இருபத்தொம்போது லோயர் சர்க்கியூட் இரநூத்தி இருபத்தாறு

இங்க வந்து ஈச்சர் மோட்டார்ஸ் கிட்டத்தட்ட ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு மாருதி ஒரு அஞ்சு பர்சன்ட் மேல வந்துருக்கு என்ன சார் காரணம் இன்னைக்கு ஆட்டோமொபைல் செக்டர்ங்கிறது நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்கா ஏறி இருக்கு அதே மாதிரி நீங்க இந்த பஜாஜ் பின் சர்வே பஜாஜ் அது எல்லாமே அது வந்து அவங்க ஆட்டோமொபைல் ஃபண்ட் பண்றவங்க அதனால அதையும் அந்த என்பிஎஸ்சிங்கிறத விட ஆட்டோ செக்டார்னு நீங்க சேர்த்துக்கிட்டு பார்க்கலாம் அப்படி பார்க்கும் பொழுது ஆட்டோ செக்டார் பங்குகள் தான் இன்னைக்கு வந்து மூன்று புள்ளி ஏழு ஐந்து சதவீதம் வந்து அந்த செக்டாரோட இண்டெக்ஸே அதிகரிச்சிருக்கு அதுவும் என்பிஎஸ்சி இண்டெக்ஸ் அதிகரிச்சிருக்கு ரெண்டுமே ரிலேட்டட்னு வச்சுக்கோங்களேன் அது தவிர ஐடி செக்டர் ரெண்டு அதிகரிச்சிருக்கு இந்த ஆட்டோ செக்டார் வந்து மெயினாக அதிகரித்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேலண்டர் இயர்னுடைய ஆட்டோ சேல்ஸ் ஆட்டோமொபைல் சேல்ஸ் குறித்த புள்ளி விவரங்களும் டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுல உள்ள ஆட்டோ சேல்ஸ் குறித்த புள்ளி விவரங்களும் வெளியாகி இருக்கிறது இது வந்து பாசிட்டிவா இருக்கிறதா கருது இது வந்து ஹோல்சேல் டேட்டா கம்பெனியினுடைய ஃபேக்டரி அவுட்ல இருந்து வெளியே வர்றது ஃபேக்டரிலிருந்து வெளியே வரக்கூடியது ரீட்டைல் சேல்ஸ் கிடையாது இந்த டேட்டா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பேசர் சேர் வெஹிக்கிள் கிட்டத்தட்ட அஞ்சு கிட்ட அதிகரிச்சிருக்கு நாப்பத்தோரு லட்சமா இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இப்போ வந்து நாற்பத்தி மூன்று லட்சமாக அதிகரிச்சிருக்கு ரெண்டு லட்சம் வாகனங்கள் பேசஞ்சர் வெஹிக்கிள் வந்து அதிகரிச்சிருக்கு விற்பனை இது ஒரு ஒரு விஷயமா நான் ரெண்டாவது வெஹிக்கிள் சேல்ஸ் ஒட்டுமொத்தமாக எல்லா வெஹிள்ஸும் புட்டுகெதர் லைட் கமர்ஷியல் வெஹிக்கள் ஹெவி கமர்ஷியல் வெஹிக்கிள் பேசஞ்சர் வெஹிக்கிள் எல்லாம் புட்டுகெதர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒன்பது பெர்சென்ட் விற்பனை அதிகரிச்சிருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெண்டு புள்ளி நாலு கோடியாக இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டு புள்ளி ஆறு கோடிக்கு மேல் வந்து விற்பனை அதிகரித்து இருக்கிறது இந்த ஆனுவல் டேட்டா வந்து வெளியானது ஒரு பாசிட்டிவ் இம்பாக்ட் ஏற்படுத்தி இருக்கலாம் பட் எனினும் டிசம்பர் டேட்டா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் சேல்ஸ் ஆட்டோ சேல்ஸ் பார்த்தா மிக்சடா இருக்கிறத நம்ம பார்க்கணும் குறிப்பாக மாருதி அதனுடைய டொமஸ்டிக் சேல்ஸ் இருபத்தி நாலு முப்பது விற்பனை அதிகரிச்சிருக்கு டொயாட்டோ கிர்லோஸ்கர் மோட்டார் இருபத்தி ஒன்பது அதிகரிச்சிருக்கு எம்என்டன் அதிகரிச்சிருக்கு இருந்தாலும் டாடா மோட்டார் விற்பனையோ கிண்டாய் காரனுடைய விற்பனையோ பெரிய அதிகரிக்கலை அளவு அதிகரிக்க ஒரு கீழே தான் அது சின்ன ஒரு ஏற்றம் தான் இருக்கு டாடா ஹுண்டாய் ரெண்டுமே கூட நம்ம எடுத்துக்கணும் மாரத்தையும் மட்டும் எடுக்க முடியாது அப்படி பார்க்கும்போது அவர்களுடைய விற்பனை கணிசமாக டிசம்பர்ல அதிகரிக்கலை அப்படிங்கிறதுனால இது ஒரு மிக்சட் பேக்கா தான் டிசம்பர் மாத டேட்டா இருக்கு ஜனவரி வந்து பொதுவாக ரொம்பவே அதிகரிக்கும் டிசம்பர் பொதுவாக கொஞ்சம் குறைவா இருக்கும் அதனால அத நம்ம ரொம்ப பெருசாக எடுத்துக்க வேண்டாம் ஏன்னா எல்லாருமே பர்ச்சேஸ் போஸ்ட்போன் பண்ணுவாங்க சார் டிசம்பர் தான சார் நிறைய ஃபெஸ்டிவல் வருது உங்களுக்கு நிறைய ஆஃபர்லாம் கொடுப்பாங்க கிறிஸ்மஸ் நியூ இயர் இப்ப அடுத்து பொங்கல் இல்ல நவம்பர்ல தீபாவளி அந்த அதை ஒட்டி வரக்கூடியது டிசம்பர்ல ஆஃபர் கொடுக்கறது ஏன் கொடுக்குறாங்கன்னா அந்த மாடல் வாங்கும் பொழுது நம்ம ரீசேலுக்கு போகும் ஒரு ஐந்து ஆண்டுகள் கழித்து போகும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல்னு சொல்லுவோம் டிசம்பர்ல வாங்குறது அதே ஜனவரியில் ஒரு பத்து பதினைந்து நாள் இருந்து வாங்கும் பொழுது விற்க போறப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடல் அப்படின்னு சொல்லுவோம் லாஜிக் சார் ரீசேல் வேல்யூனால uh, அது வந்து கொஞ்சம் சம்டைம்ஸ் வந்து அவங்க அதனால புஷ் பண்றதுக்கு அந்த ஆஃபர் கொடுக்கறாங்க பொதுவாக ஜனவரியில் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு குறிப்பா மார்ச்லயும் வந்து டிப்ரிசியேஷன் பல கணக்கு வழக்குகள் பார்த்து அதிக லாபம் ஈட்டிய நிறுவனங்கள் கொஞ்சம் புதிதாக புதியதாக சேல்ஸ் எல்லாம் விற்பனை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் இது எல்லாம் ஒன்று சேரத்தான் நான் வந்து ஐ திங்க் இந்த ஆட்டோ செக்டாருடைய இண்டெக்ஸ் அதிகரிச்சிருக்கு அது சார்ந்து இருக்கக்கூடிய என்பிஎஃப்சி பஜாஜ் பின்சுர் பஜாஜ் பைனான்ஸ் இந்த நிறுவனங்களுடைய பங்குகளும் அதிகரிச்சிருக்கு அது குறியீட்டுல பெரிய அளவுல நம்மளால பார்க்கணும் இந்த ஆட்டோ சில பத்தி பேசுறப்ப சார் ஈவிக்காக மக்கள்ல ரொம்ப அருமை இருக்காங்களா அதுதான் டேட்டா வந்துச்சு அதுல இவில்ல ஆல் டைம் ஹை அப்படின்னு சொல்லிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பட் அப்போஸ் ஆல் டைம் ஹைங்குறதை எடுத்துக்க முடியாது ஏன்னா அது இருக்கறதே இருக்க ரீசென்ட் பாஸ்ட்ல தான் ஸோ அது நம்ம இனிமே போக போக தான் பார்க்கணும் பட் இன்னும் அந்த சேல்ஸ் வந்து இதோட கம்பேரபிள் லெவல்ஸ்ல வர்றதுக்கு இன்னும் நடு நாட்களா ஜிஎஸ்டி கலெக்ஷன் ஒவ்வொரு மாசம் ஆரம்பிக்கிறப்ப போன மாசம் எவ்வளவு கலெக்ஷன் ஆச்சுன்னு சொல்லிட்டு மத்திய அரசு அறிவிப்பாங்க டிசம்பர்ல எவ்ளோ கலெக்ட் ஆச்சு காலையில ரெண்டு பேப்பர்ல ரெண்டு விதமா போட்டுருந்தாங்க ஒரு பேப்பர்ல அதிகமாயிடுச்சின்னு போட்டிருந்தாங்க இன்னொரு பேப்பர்ல கம்மியாயிடுச்சுன்னு போட்டுருந்தாங்க கரெக்டர் இந்த மாதிரி கன்ஃபியூசிங் டேட்டா வந்து அதை ரிப்போர்ட் பண்ணுற விதத்தில் இருக்குது நம்ம புரிஞ்சுக்கிற விதத்துலையும் இருக்குது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பேப்பரில் வந்து டிசம்பர் ஜிஎஸ்டி மாப் அப் ரைசஸ் செவன் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் ஒன் பாயிண்ட் செவன் செவன் லேக் க்ரோத் அதாவது ஏழு புள்ளி மூன்று பர்சன்ட் அதிகரிச்சு ஒன்று புள்ளி ஏழு ஏழு லட்சம் கோடி அப்படின்னு சொல்லியிருக்கு அதே இன்னொரு பேப்பர்ல பாத்தீங்கன்னா வந்து மூன்று புள்ளி மூன்று பர்சன்ட் தான் அதிகரிச்சிருக்கு ஜிஎஸ்டி குரோத் அண்ட் இறங்கி இருக்கு அப்படின்னு போட்டிருக்கு ஒன்று ஐந்து நான்கு லட்சம் கோடி தான் அப்படின்னு போட்டிருக்காங்க எது உண்மை அப்படிங்கிற ஒரு குழப்பம் பொதுவாக ஏற்படும் ரெண்டுமே உண்மைதான் ஆனா அந்த டேட்டா உன்னுடைய பேராமீட்டர் என்னங்கிறத பாக்கணும் முதல்ல ஏழு புள்ளி மூன்று பர்சன்ட் ஜிஎஸ்டி கலெக்ஷன் அதிகரிச்சிருக்கா டிசம்பர்ல அதிகரிச்சிருக்கு அட் கிராஸ் லெவல் தான் அது ஒன்று புள்ளி ஏழு ஆறு ட்ரில்லியன் அதாவது அந்த அந்த அளவுல இருக்கிறது நம்ம பார்க்க முடிகிறது பட் அதுல பாயிண்ட் டூ டூ ட்ரில்லியன் ரீஃபண்ட் ஆயிருக்கு ரீஃபண்ட் அதாவது அந்த இன்புட் கிரெடிட் எடுக்கிறது ரீஃபண்ட் இதெல்லாம் இருக்கு அந்த ரீஃபண்டுக்கு அப்புறம் நெட் லெவல்ல பாத்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஐந்து நாலு ட்ரில்லியன் அதுதான் வந்து ஆக்சுவலா நெட் லெவல்ல மூன்று புள்ளி மூன்று பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு நவம்பரோடு ஒப்பிட்டு பாருங்க நவம்பர்ல வந்து ஒன்று புள்ளி ஆறு மூன்று ட்ரில்லியன் இப்போ வந்து ஒன்று புள்ளி ஐந்து நான்கு ட்ரில்லியன் அப்படின்னு பார்க்கும் பொழுது கிராஸ்ல நெட்ல பார்த்தா வந்து மூன்று புள்ளி மூன்று தான் இருக்குது இதுதான் நம்ம பார்க்கணும் கிராஸா நெட்டா நெட்னா ரீஃபண்டுக்கு அப்புறம் கிராஸ்னா வந்து டோட்டல் கலெக்ஷன் இன்க்ளூடிங் அந்த ரீஃபண்ட் கொடுக்கறதுக்கு முன்னால இருக்குது பட் எப்படி பார்த்தாலுமே ஓரளவு பாசிட்டிவான ஒரு டேட்டாவா தான் இருக்கு ரீஃபண்ட் மட்டும் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு இந்த இந்த பீரியட்ல அதுதான் ஒரு முக்கியமான காரணம் நெட் லெவல்ல குறைஞ்சிருக்கு இப்போ அந்த பேங்க் கிரெடிட் குரோத் எப்படி சார் இருக்கு அது குறைஞ்சிருக்கா கூடியிருக்கா அது ரிசர்வ் வங்கியினுடைய டேட்டா என்ன சொல்லுது அப்படின்னா வந்து கூடியிருக்கு பட் முன்பு இருந்ததை விட நவம்பர் மாதம் வந்து கிரெடிட் ஆப்டேக் பதினாறு பர்சென்ட் அதிகரிச்சிருந்தது பேங்க் கிரெடிட் ஆனால் டிசம்பர்ல பார்த்தா பதினொன்று புள்ளி எட்டு பர்சன்ட் தான் இயர் இதற்கு முந்தைய ஆண்டு அதே காலகட்டத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது பதினொன்று புள்ளி எட்டு பர்சன்ட் தான் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதுல ஒரு விஷயத்தை நம்ம கணக்கில் எடுத்துக்கணும் இதற்கு முந்தைய ஆண்டு ஹெச்டிஎஃப்சி லிமிடெட்ங்கிறது தனி நிறுவனமாக இருந்தது அது வந்து ஹவுசிங் லோன் ஹெச்டிஎஃப்சி பேங்க்ங்கிறது பேங்கா இருந்தது அதை பண்ணிட்டு சொல்றாங்க அதையும் சேர்த்து பார்க்கும் பொழுது இன்க்ளூட் அந்த மெர்ஜ் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இருபத்தி ஒரு போன வருஷம் வளர்ச்சி இருந்தது இந்த வருஷம் பத்து புள்ளி ஆறு பெர்சென்டா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அதனுடைய வளர்ச்சி மட்டுப்பட்டு இருக்கு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது இதுல இந்த டேட்டால நமக்கு தெரியக்கூடிய விஷயம் இது குறைஞ்சிருக்கு அப்படின்னா மக்கள் கடன் வாங்குறது குறைச்சிக்கிட்டாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா சார் மக்கள் இல்ல நிறுவனங்கள் எல்லாமே அதாவது கடன் வாங்கக்கூடியவர்கள் அதனுடைய வாங்கக்கூடிய வேகத்தை மட்டுப்படுத்தி குறைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம் இப்ப அடுத்த கேள்வி இது நல்லதா கேட்டதா அப்படிங்கிறது கடன் வாங்குறது கேட்டதுதான் கடனே வாங்காம இருந்தா ஆமா நீங்க தான் நேத்து கூட சொன்னீங்க டயபிட்டிஸ் கம்மியா இருக்கணும் அப்படின்னா அப்பதான் அதிகமாகும் நமக்கு பணம் நிச்சயமாக ஆனா அது அப்படியே வந்து நம்ம புரிஞ்சிக்க கூடாது அதுல ஒரு சின்ன ஒரு ஒரு கண்டிஷனோட இருக்கு என்னன்னா நம்ம லாபகரமா கடன் வாங்குறது தப்பு இல்லை இப்ப வீட்டு கடன் வாங்குறோம் வாங்குற கடன் மூலமாக நம்ம அதுக்கு ஒரு வட்டியை கட்டினா கூட இஎம்ஐ கட்டினா கூட நமக்கு வீடு மூலமா வாடகை வருது ஒரு பீரியட் ஆஃப் டைம் நமக்கு வந்து அந்த வீட்டினுடைய மதிப்பு உயர்கிறது இதுக்கடையில நமக்கு வந்து டாக்ஸ் பெனிஃபிட் கிடைக்குது இப்படி பல லாபங்கள் நமக்கு இருக்கு இதே நம்ம வந்து ஒரு கல்யாண செலவுக்கோ கார் வாங்குறதுக்கோ வாங்கணும்னா வாங்கின அண்ணிலேருந்தே நமக்கு செலவு தான் காருக்கு இஎம்ஐ கட்டணும் பெட்ரோல் போடணும் ஏஎம்சி கட்டணும் மெயின்டெனன்ஸ் பண்ணணும் ஸ்பேர் பார்ட்ஸ் சேஞ்ச் பண்ணணும் இப்படி பல செலவுகள் இருக்காது டிப்ரிஷியேட்டிங் ஸோ லாபகரமாக கடன் வாங்குற வரைக்கும் பிரச்சனை இல்லை அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இதோட பிரேக்கப் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்பிஎஃப்சிஸ்க்கு கொடுக்கக்கூடிய கடன் பத்தொன்பது பர்சென்டாக இருந்தது போன வருஷத்தில் இதே காலகட்டத்தில் வளர்ச்சி இப்போ ஏழு புள்ளி எட்டு பர்சென்டா வளர்ந்திருக்கு இதுக்கு முக்கியமான காரணம் மத்திய ரிசர்வ் வங்கி என்பிஎஃப்சி அசுர வளர்ச்சி அதிவேக வளர்ச்சியை மட்டும் வேணா ரொம்ப ரெக்லஸ் அவங்க லெண்டிங் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம மனப்புறத்தினுடைய துணை நிறுவனம் மைக்ரோ பைனான்ஸ் நிறுவனங்கள் பத்தி கூட ஒரு சில மாதங்களுக்கு முன்பு நம்ம பேசணும் தனியாக சொல்ல வரும் பல நிறுவனங்கள் அதுல வந்து கடன் கொடுக்கிறது ரொம்ப கவனமா இருக்கணும்னு மத்திய ரிசர்வ் வங்கி தொடர்ந்து அறிவுறுத்தி வருகிறது அந்த ஒரு ஸ்ட்ரிக்டர் ஆக்ஷன்ஸ் கண்டிஷன்ஸ் அதன் காரணமாக என்பிஎஃப்சிஸுக்கு வங்கிகள் கடன் கொடுப்பதுங்கிறது கணிசமாக குறைய தொடங்கி இருக்கிறத பார்க்க முடிகிறது அடுத்ததா ரீட்டைல் லோன்ஸ் பதினெட்டு புள்ளி ஏழு பர்சன்ட் வளர்ச்சியா இருந்தது போன ஆண்டுல இந்த ஆண்டு வந்து பதினாறு புள்ளி மூணு பர்சன்ட் ஆனால் நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா தொழிற்துறையினருக்கு போன வருஷம் ஐந்து புள்ளி ஐந்து பர்சென்ட் வளர்ச்சி இருந்தது கடன் கொடுத்தது இந்த வருஷம் எட்டு புள்ளி ஒரு பர்சென்டா வளர்ச்சியா இருந்திருக்கு தொழில் வளர்ச்சிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அந்த கடன் பட் எனக்கு விவசாயத்திற்கு பதினெட்டு புள்ளி ஒரு பர்சென்டா இருந்த வளர்ச்சி பதினஞ்சு பர்சென்டா மட்டுப்பட்டிருக்கு சோ ஒரு மிக்சட் பேக்னு சொல்லலாம் ஒரு க்ளியர் இண்டிகேஷன் சொல்ல முடியாது ஒரு மாத டேட்டாவை மட்டும் வச்சுட்டு நம்ம பேச முடியாது இதுல நம்ம குறைஞ்சிருக்குன்னா கூட வளர்ச்சி குறைஞ்சிருக்கு சோ வளர்ச்சிங்கிறது இன்னும் இருக்கு கடன் வாங்குறது நிச்சயமா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இதுல வந்து இண்டஸ்ட்ரி கொடுக்கறதுலாம் ஒரு நல்ல விஷயங்களா தான் நான் பாக்குறேன் ஆனா அதே ரீட்டைல கொடுக்க கூடியதுன்னு பாத்தீங்கன்னா பொதுமக்கள் வாங்கக்கூடியதுங்கிறது வந்து ஒரு கிளியர் இண்டிகேஷன் சேவிங்ஸ் ரேட் அதிகரிக்கணும் கடன் வாங்குறது குறையணும் அங்கதான் நீங்க சொன்ன லைபிலிட்டிஸ் குறைக்கணும் நேற்று பேசின அந்த மேட்ரு வருது ஒரு இண்டிவிஜுவல்ஸுக்கு இது அப்ளிகபிள் ஆனால் நிறுவனங்களுக்கு அது அப்ளிகபிள் இல்லைன்னு பாக்கேன் சார் இண்டிவிஜுவல் வந்து டிப்ரிசியேஷன் ஆன பொருட்கள் கடன் வாங்கி கூடாது ஆமா சூப்பர் சார் யூபிஐ டிரான்சாக்சன் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்களே சார் ஆமா அது நல்லதா கேட்டதா சார் ஏன்னா டக்கு டக்கு நம்ம முதல்ல பணம் இருக்கிறப்போ கையில எவ்வளவு பணம் இருக்கும் நமக்கு தெரியும் செல்றேன்னு நம்ம கொடுத்துக்கிட்டு இருந்தோம் இப்போ டக்குன்னு மொபைல் எடுக்கிறோம் கியூஆர் கோட ஸ்கேன் பண்ணி போட்டுக்கிட்டே இருக்கும் நம்ம தாத்தா பாட்டி இருந்து வீட்டுல கண்டித்து வளர்த்தாங்க அப்பா அம்மா இருந்தாங்க இப்ப தனியா தனியாக வளர வேண்டிய ஹாஸ்டலுக்கு வளர வேண்டிய சூழலுக்கு வந்தாச்சு காலம் மாறிடுச்சு நமக்கு நாம தான் சுய கட்டுப்பாடு சுதந்திரம் ஒரு டெக்னாலஜி இருக்குங்க டெக்னாலஜியை பிளேம் பண்றது சரியா இருக்காது நான் சுலபம் எனக்கு தெரியுது புரியுது ஒரு மக்கள்கிட்ட கையில ரொம்ப அதை எடுத்து கொடுக்கும் பொழுது இருக்கக்கூடிய வழி ஒரு காடை தேய்ச்சிக்கிறப்போ அல்லது இந்த மாதிரி ஒரு நூறு ரூபாய் யூபி இதுல போட்டுவிட அப்படின்னு சொல்றப்போ வர்றது இல்லைங்கிறது உண்மைதான் பட் ஆனா இது வந்து தவிர்க்க முடியாத ஒரு டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் நான் பாக்கிறேன் ட்ரான்சாக்ஷன் பார்த்தீங்கன்னா டேட்டா பார்த்தீங்கன்னா அமேசிங் டிசம்பர் மாதம் வந்து எட்டு பெர்சென்ட் அதிகரிச்சிருக்கு இதுக்கு முந்தைய மாதம் நவம்பர் மாதத்தில் பதினஞ்சு புள்ளி நாலு எட்டு பில்லியன் டிரான்சாக்ஷன்ஸ் இருந்தது அதாவது டிரான்சாக்ஷன்ஸ் உடைய எண்ணிக்கை நான் உங்களுக்கு ஒரு பணம் அனுப்புறேன் அது ஐயாயிரமா இருக்கலாம் அஞ்சு ரூபாய் இருக்கலாம் அது ஒரு டிரான்சாக்ஷன் அந்த மாதிரி பதினஞ்சு புள்ளி நாலு எட்டு பில்லியன் டிரான்சாக்ஷன்ஸ் நடந்திருக்கு நவம்பர்ல டிசம்பர்ல பதினாறு புள்ளி ஏழு மூன்று டிரில்லியன் டிரான்சாக்சன்ஸ் நடந்திருக்கு ஆயிரக்கணக்கான டிரான்சாக்ஷன்ஸ் ஒரு செகண்டுக்குள்ள நடக்கிறது நம்ம பார்க்க முடிகிறது இதனுடைய வேல்யூன்னு பாத்தீங்கன்னா இருபத்தொன்னு புள்ளி ஐந்து ஐந்து ட்ரில்லியன் நவம்பர்ல இருந்தது டிசம்பர்ல இருபத்தி மூன்று புள்ளி இரண்டு ஐந்து டிரில்லியன் ரூபாய்கள் அதிகமாயிடுச்சு ஒரு மாசத்துல இது பணத்தினுடைய சுழற்சி தான் சார் இப்போ வந்து இது அதிகமானதுனால இவங்க இந்த கம்பெனி சாராவது ஷேர் மார்க்கெட்ல இருக்காங்களா ஏன்னா இப்போ பேருக்கு நம்ம நேற்று கூட பசங்க கூகுள் பே எல்லாம் பத்தி கூட நிறைய பேசிக்கிட்டு இருந்தோம் இந்த நிறுவனங்களுடைய பங்குகள் அதிகரிக்குமா விலை அதிகரிக்குமா ஏன்னா மக்கள் அந்த அந்த ஆப்ப நிறைய பயன்படுத்துறதுனால அந்த நிறுவனங்களை இது அதிகமா பயன்படுத்துறதுனால இல்ல நிச்சயமா இது அதனுடைய நிறுவனங்களுடைய விலையில வந்து இருக்கும் பட் ஆனால் அன்பார்ச்சுனேட்லி இதுல வந்து பேடிஎம் ஒன்று தான் நம்ம பங்கு சேர்ந்ததில் பட்டியலிடப்பட்டிருக்கிறது அவங்க ரெகுலேட்டரி ஆக்ஷன்ஸுக்கு உட்பட்டு அந்த சிக்கலில் இருந்து மீண்டு வர்றதுக்குள்ள போதும் போதுன்னு ஆயிடுச்சு அதை தவிர்த்து பார்த்தால் போன்பேயும் கூகுள் பேயும் இன்ஃபேக்ட் போன்பேயும் கூகுள் பேயும் மிக அதிகமான ஒரு மார்க்கெட் ஷேரை வச்சிருக்காங்க நேற்று பார்த்தோம் குறிப்பாக போன் பே நாற்பத்தி எட்டு பர்சன்ட் நேற்று பேசுறோம் அதை முப்பது பெர்சன்ட்டுக்குள்ள கட்டுப்படுத்தணும் அல்டிமேட்டா அவங்களுடைய எய்ம் அரசாங்கத்துடைய எய்ம் வந்து ஒரு தனி நிறுவனம் முப்பது பர்சன்ட்டுக்கு மேல அல்லது ஒன் தேர்டுக்கு கிட்டத்தட்ட அதுக்குள்ளதான் இருக்கணும் அப்படிங்கறத அவங்களுடைய ஏய் எய்ம் ஸோ இதனுடைய தாக்கம் அதில் இருக்கும் அது அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய மற்ற சப்போர்ட் சர்வீசஸ்லையும் இருக்குங்கிறத பார்க்கலாம் பட் பெரும்பாலான நிறுவனங்கள் பங்கு சந்தையில் பட்டியலிடப்படாத நிறுவனங்களாக இருக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஓகே சீக்கிரம் ஐபிஓ ரிலீஸ் பண்ணால் நல்லா இருக்கும் ஆமாம் ஐபிஓ புதிய செய்திகள் இருக்குங்களா சார் இருக்கு இந்தியன் இண்டோ ஃபார்ம் எக்யூப்மெண்ட் அப்படிங்கிற நிறுவனம் இன்னைக்கு அது இருநூத்தி நாலு ரூபாயிலிருந்து இருநூத்தி பதினைந்து ரூபாய்னு பட்டியல் வச்சிருந்தாங்க அவங்களுடைய இது இன்னைக்கு முடிவடைகிறது ஐபிஓ ஐம்பத்தி நாலு மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு அதே மாதிரி டெக்னிக்கம் ஆர்கானிக்ஸ் அம்பத்திரண்டு ரூபாய் இருந்து ஐம்பத்தஞ்சு ரூபாய் இதுவும் பல மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு வந்துடும் நாளை முடிவடையக்கூடிய ஒரு வெளியீடு லியோ ட்ரை ஃபுட்ஸ் அண்ட் ஸ்பைசஸ் ரூபா விலைப்பட்டியல் இதுவுமே ஆல்ரெடி ஆறாம் தேதி முடிவடையக்கூடியது பரமேஸ்வர் மெட்டல் அப்படின்னு ஐம்பத்தி ஏழு ரூபாயிலிருந்து ரூபாய் பங்கு ஒன்றின் விலை இது வந்து தான் அதனுடைய வெளிவர இருக்கிறது பொதுவாக பார்த்தா ஆச்சரியமான ஒரு விஷயம் இந்த இந்த எம்இ கண்ட்ரோல்ஸ் கொண்டது இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறதுக்கு என்ன நாட்கள் இருக்கு அதனால இதெல்லாம் அதுக்கு முன்னாலே அனுமதி வாங்கிய நிறுவனங்கள் பல நிறுவனங்கள் பட் சப்ஸ்கிரிப்ஷன் டேட்டா பார்த்தா இன்னமும் ரொம்ப பாசிட்டிவாக பெரிய அளவுல வந்து வரவேற்பை பெறக்கூடியதா இருக்கு இந்த ஐபிஓஸ் எல்லாமே இது ஒரு ஆச்சரியகரமான விஷயம் ஏன்னா இது வந்து ஒரு ஒரு ட்ரெண்ட் வந்து இன்னும் பேரிக்கு மாறாது அல்லது மாறுவதற்கான சாத்தியங்கள் மிக குறைவு தான் இது காட்டுது எம்சிஎக்ஸ் மார்க்கெட் எப்படி சார் இருந்தது பெரும்பாலும் புல்லிஷா தான் இருந்தது அல்லது சைட்வேஸ் மார்க்கெட்ல ஒரு பெட்டரா இருந்ததுன்னு சொல்லலாம் வெள்ளி ஒன்றரை கிட்ட அதிகரிச்சு எட்டாயிரத்தி எண்ணூறுனு போயிருக்கு ஆனாலும் அந்த தொண்ணூறு தாண்டல சர்வேசா சந்தையிலும் முப்பது டாலருக்கு உள்ளதான் இருக்கு ஆனால் தங்கத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு சின்ன ஏற்றத்தில் அரை சதவீதம் ஏற்றத்தில் எழுபத்தி ஏழாயிரத்தி தாண்டி வணிகம் நடந்திருக்கு எழுபத்தி ஏழாயிரத்தி முன்னூறுங்கிற எம்சிஎக்ஸ் சந்தையில் நாலு கேரட் தங்கம் பத்து கிராம் சர்வேசா சந்தை ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது டாலர்னு இருக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு தாண்டல டெக்னிக்கலி ரெண்டும் ஒரு புலிஷா மாறணும்னா வெள்ளி எண்ணெயை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ரெண்டு தங்கத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி எழுநூறுன்னு ஒன்று பார்த்தோம் கச்சா எண்ணெயை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த எழுபத்தி ரெண்டு டாலர் அப்படின்னு இருக்கு எழுபத்தி தாண்டி இருக்கிறது கொஞ்சம் கவனிக்கணும் ஏன்னா அடுத்து எழுபத்தி ஆறுக்கு வாய்ப்புகள் இல்லாமல் இல்லை இந்தியன் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தை தாண்டிடுச்சு ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பதுன்னு இருக்கு ஸோ அதனால குரூட் வந்து கிளியரா ஸ்லைட்லி ஒரு புள்ளி ஸ்டாண்ட் நோக்கி தான் போய்கிட்டு இருக்குங்கிறது தெளிவா தெரிகிறது இது ரெண்டும் வந்து சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல தான் இருக்குதான் நான் பாக்குறேன் தங்கத்தை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் வெள்ளியை பொறுத்த வரைக்கும் சிறப்புங்க சார் வேற சிறப்பு செய்திகள் இருக்குங்களா சார் ஒரு விஷயம் இது நிச்சயமா சிறப்பு செய்து நான் நினைக்கிறேன் ஏன்னா என்எஸ்சி குறிப்பாக என்ன செய்யணும் சொல்லணும் பட் எல்லா ரெண்டு எக்ஸேஞ்சும் ஈக்விட்டி எஃப் ஓவர் ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்கு இல்லையா டெரைவேட்டிவ்ஸ்வோம் முன்பேர வணிகம் அல்லது ஊக வணிகம்னு சொல்றது இதுல வந்து அதனுடைய வால்யூம் வந்து டிசம்பர் மாதத்துல கடந்த ஓராண்டில் இல்லாத அளவுக்கு ஒரு குறைந்தபட்சமா ஒரு லோவை டச் பண்ணிருக்கேன் இந்த ஒரு பதிமூன்று மாதங்கள்னு அவங்க சொல்றாங்க கிட்டத்தட்ட அதுல டிசம்பர் மாதம் பார்த்தா நாற்பத்தி மூணு புள்ளி ஒன்பது ஒன்பதாவது நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் அப்படிங்கிற அளவுல ஒரு டோட்டல் எஃபண்ட் டேர்ன் ஓவர்ங்கிறது இருந்திருக்கு ஸோ இது வந்து இருபத்தி

குறைஞ்சிருக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன் நிச்சயம் சார் எஃப்எண்ட் ஓ பண்றவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஆமா சூப்பர் சார் நிறைய தகவல் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க பகிர்ந்துகிட்டீங்க தேங்க்யூ சோ மச் சார் நாளை சந்திப்போம் சார் நன்றி ராம்ராஜ் வேட்டி வார கொண்டாட்டம் ரூபாய் அறுநூற்றி தொண்ணூத்தி ஐந்துக்கு கலர் ஷர்ட் வேட்டி ஜனவரி ஒன்று முதல் ஏழு வரை